Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். ரொம்ப ரொம்ப புதுசான கிச்சன் டிப்ஸ், ரொம்பவே ப்ராக்டிக்கலாகவும் இருக்கும். அதே சமயம் நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் எல்லாருமே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக பஜ்ஜி செய்வோம் இல்லையா? டெய்லி செய்யலைனாலும் குட்டீஸ் கேட்குறாங்கன்னு என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். ஸோ அப்படி செய்யும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சரியாகவே வராது. மாவை அதிகமாக இழுத்துட்டு பஜ்ஜி வந்து நல்லா தடிமனாக இருக்கும். கடைகளில் செய்கிற மாதிரி மெல்லிசான லேயராக இருக்காது. ஸோ உங்களுக்கு பஜ்ஜி வந்து நல்ல மெல்லிசான லேயராகவும் நல்ல கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா மாவு எப்படி கரைக்கணும், அதோட பக்குவம் எப்படி செக் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எப்போவுமே பஜ்ஜிக்கு எந்த கடலை மாவு யூஸ் பண்ணுவீங்களோ அதுவே சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஸோ கலர் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இது வந்து காரம் மட்டும் கொடுக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரிசி மாவு சேர்க்க போகிறோம். அரிசி மாவு வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். நான் எட்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா பஜ்ஜி வந்து எண்ணெயை இழுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்சளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்கும் போது ஸ்டார்டிங்லேயே அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் அள்ளி ஊற்றும் போது எக்ஸஸாக இருக்கிற எல்லா மாவுமே டக்குன்னு கீழே வடிஞ்சிடணும். அதே சமயம் உங்கள் கையில் ஒரே ஒரு லேயர் மாவு மட்டும்தான் கோட்டாயிருக்கணும். இதை செக் பண்ணுறதுக்கு இன்னொரு ஈஸியான ஐடியாவும் இருக்குது. ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு இதை மாவில் விட்டுட்டு வெளியில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒட்டியிருக்க எக்ஸஸாக இருக்கிற மாவு எல்லாமே உங்களுக்கு கீழே வடிஞ்சிடும். அதே மாதிரி இந்த ஸ்பூன் ஃபுல்லாகவே ஈவனாக கோட்டாயிருக்கும். ஒரு இடத்துல மாவு அதிகமாகவும் ஒரு இடத்துல கம்மியாகவும் இல்லாமல் எல்லாமே ஒரே ஈவனாக கோட்டாயிருக்கு பாருங்கள். அதே மாதிரி ஒரே ஒரு லேயர் மட்டும்தான் மெல்லிசாக கோட்டாயிருக்கு. ரொம்ப அதிகமான மாவெல்லாம் எடுக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த பக்குவத்தில் நீங்கள் பஜ்ஜி போட்டிங்க அப்படின்னா பஜ்ஜி வந்து நல்லா மெல்லிசாக கிறிஸ்பியாக அதிகமாக எண்ணெய் இழுக்காமல் சூப்பராக வரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திராட்சை பழங்கள்லாம் நல்ல சீசனில் இருக்குது. ஸோ குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திராட்சை பழம் சாப்பிட்ட உடனேயே தொண்டை வந்து ரொம்ப கரகரப்பாக இருக்கும். அதே சமயம் குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப சளி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இதுக்காகவே குட்டீஸ்க்கெல்லாம் நம்ம வந்து திராட்சை பழம் கொடுக்காம அவாய்ட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சளி பிடிக்கிறது, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு இருக்காது.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை நல்லா கழுவுவோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் இதில் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நமக்கு வெது வெதுப்பாக இருந்தாலே போதும். இப்போ இதை ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். திராட்சையில் வந்து நிறைய பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கழுவும் போது அது வந்து போயிடும். பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு தடவை அலசிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. மறுபடியும் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு தடவை அலசி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது தொண்டை கரக்கரப்பு, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சுத்தமாக இருக்கவே இருக்காது. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம சப்பாத்திக்கு சைட் டிஷ் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ணுவோம் இல்லையா? ஸோ காலையில் நான் சப்பாத்திக்கு பண்ணினது இவ்வளோ மீந்து போச்சு. இதை வந்து மறுபடியும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நைட்டெல்லாம் சூடு பண்ணி யாருக்குமே கொடுக்க முடியாது. அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டே இருக்குது. இதை வேஸ்ட் பண்ணவும் முடியாது. ஸோ இதை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக மாற்றிக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பவுலில் நான் வந்து ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீதி இருக்க தக்காளி தொக்கை போட்டுட்டு இந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். தொக்கில் ஏற்கனவே உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே போட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து காரத்துக்காக நான் எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அடித்து எடுத்துட்டு நீங்கள் வந்து ஆம்லேட் மாதிரி போட்டுக்கலாம். இதில் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிட்டு சேர்த்துருக்கிறதுனால இது வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மசாலா ஆம்லேட் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக ஊற்றிட்டு ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு ஆம்லேட்டாக கூட பிரித்து ஊற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மீந்து போன தக்காளி தொக்கை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். என்னதான் நம்ம பாத்திரத்தை நல்லா கழுவி காய வச்சு ஷெல்ஃபில் எடுத்து வச்சுருந்தாலும் அடுத்த தடவை நம்ம சமைக்கும் போது ஒரு தடவை பாத்திரத்தை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்க ஆரம்பிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செய்யும்போது தண்ணியை வந்து ஃபுல்லாக வடிச்சிட்டு தான் பாத்திரத்தை அடுப்பில் வைக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அடியில் கொஞ்சம் தண்ணியோடையே அப்படியே வச்சுருவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது என்னாகும்னா இந்த பாத்திரம் சூடாகிறதுக்கே நமக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க தண்ணி எல்லாமே ஃபுல்லாக வத்துனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி சமைக்கவே ஆரம்பிக்க முடியும். ஸோ பாத்திரத்தை நல்லா அலசின உடனேவே இந்த மாதிரி ஒரு க்ளீனான துணி எடுத்து ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பாத்திரம் உங்களுக்கு சீக்கிரமாக சூடாயிரும். அதே சமயம் கேஸை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இல்லாமல் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கனுக்கு வெளியில் மட்டும்தான் மசாலா வந்து கோட்டாக இருக்கும். உள்ளே வந்து உப்பு காரம்லாம் ஏறாமல் சாப்பிட்றதுக்கே ரொம்ப சப்புன்னு இருக்கும். டேஸ்டே நல்லா இருக்காது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் எப்போவுமே சிக்கனுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் தான் சேர்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா தயிர் தான். தயிர் வந்து ரொம்ப புளிப்பில்லாத தயிராக நல்லா கெட்டி தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த தயிர் தான் நம்ம சிக்கனுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸையும் ஜூஸ்னஸையும் கொடுக்க போகுது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம சேர்த்த உப்பு காரம் எல்லாமே சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இந்த கத்தி வச்சு சிக்கனில் அங்கங்கே லைட்டாக இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த சிக்கனோட மசாலா எல்லாமே உள்ளேயும் நல்லா இறங்கும். அடுத்ததாக இதை எடுத்து ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே சிக்கனோட நல்ல பைண்டாக இருக்கும், கொஞ்சம் கூட உதிராமல் இருக்கும். இதை வந்து நான் முப்பது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ கடைசியாக இது கூட நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் அப்படி இல்லைன்னா அரிசி மாவு ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னா சிக்கன் வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்போ சிக்கனை ஃப்ரை பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்தளவுக்கு நல்ல கிறிஸ்பினஸாக இருக்காது. ஸோ நம்ம வந்து எப்போ ஃப்ரை பண்ண போகிறோமோ அப்போ மட்டும் இது சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரே ஒரு தடவை சிக்கன் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பாலில் கலந்து கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் பவுடர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண போகிறோம். பூஸ்ட், போன்விட்டா இந்த மாதிரியான பவுடர்லலாம் நிறைய சுகர், சாக்லேட் பவுடர்லாம் சேர்த்துருப்பாங்க. உடம்புக்கு அந்தளவுக்கு நல்லதில்லை. ஸோ இப்போ வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்ப ஈஸியாக ஒரு ப்ரோட்டீன் பவுடர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா தாமரை விதை தான். அதாவது மக்கானான்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். நீங்கள் தாமரை விதைன்னு கேட்டாலே தருவாங்க. இதை வந்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது, ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இந்த தாமரை விதையில் நிறைய கால்சியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிங்கன்னா இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து கால் கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு கப் தாமரை விதைக்கு கால் கப் பாதாம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம வந்து பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து ரொம்ப கம்மியாக வச்சு வருங்க. பாதாமோட தோல் வந்து கருகிடக்கூடாது.
இதையும் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அதே பிளேட்டில் மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து வறுத்து தான் எடுக்கணும். நான் இன்றைக்கி வந்து ஒயிட் கலர் எள்ளு தான் சேர்த்துருக்கேன். இல்லை உங்ககிட்ட வந்து கருப்பு கலர் தான் இருக்குது அப்படின்னா அதுவுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். வெள்ளை கலர் யூஸ் பண்ணோன்னா நம்ம பவுடரோட கலரும் மாறாமல் அதே ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்காக தான் எள்ளை வந்து லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். முக்கியமாக மிக்சி ஜாரில் எந்தவித ஈரப்பதமும் இல்லாத அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துக்கிறேன். இந்த குங்குமப்பூ சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மட்டும் சேருங்க, இல்லைன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒயிட் கலரில் தான் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ப்ரோட்டீன் பவுடர் இப்போ ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம வேறொரு பாட்டிலில் மாற்றிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து லைட்டாக சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடர்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடரில் சுகர் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஸோ இப்போ வந்து இந்த பாலுக்கு தேவையான சுகர் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒயிட் சுகர் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ஸோ பால் வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா இதை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறொரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து நிறைய கால்சியம் கண்டென்ட் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து நீங்கள் டெய்லியுமே கொடுக்கலாம். ஸோ ஒரு தடவை இந்த பவுடர் செஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், டக்குன்னு நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.